ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா லைவ்ல மெசேஜ் பண்ணலாம். ஹாய், வணக்கம். எங்கேருந்து லைவ் வந்திருக்கீங்க? எங்கள் ஊர்லலாம் ஐயோ ஐயோ மழையில் கதவே திறந்துக்குச்சு. பூட்டி வச்சிருந்த கதவே திறந்துக்குச்சு. வணக்கம். லைவ்ல இருக்கிறதே காமிக்கல மணி. இப்போதான் காமிக்குது. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பாடு? நான் பேசுறது கிளியராக கேக்குதா? எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் ஊர்லலாம் நல்ல மழைங்க. மணி காலைல இருந்து இங்கே மணி மழை மழை மணி முத மாதிரி. ஹாய் ராஜசேகர், வணக்கம். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Thank you, thanks for coming. நல்ல மழைங்க. காலையிலேருந்தே மழை பெஞ்சிட்டே இருக்குதுங்க. இங்கே ஜில்லுன்னு ஜில் கிளைமேட்டாக இருக்குது காலையிலேருந்தே. மதிய வணக்கம் முரளி, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஹாய் எவ்ரி ஒன், வணக்கம். Thank you, thanks for coming. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் எங்கேருந்து லைவ் வரீங்க? உங்கள் ஏரியாலாம் மழை இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர்லலாம் நல்லா மழை. எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்காங்க. முரளி, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? இல்லைங்க, சாப்பிடணும். ராஜசேகர், கொஞ்சம் லேட் ஆகும். என்ன சமையல்? முள்ளங்கி குழம்பு. தம்பிக்கு வந்து பீட்ரூட் சாதம் செஞ்சேன், அது கொஞ்சம் இருக்குது. முள்ளங்கி குழம்பு. No, not need. Hi Anish, வணக்கம். நல்லா இருக்கேன் தென்றல் திரை, நீங்கள் எப்படி இருக்கீங்க? பேர் சூப்பராக இருக்குங்க தென்றல் திரை. எந்த ஊர் நீங்கள்? நான் விழுப்புரங்க. எல்லாருக்கும் வணக்கம். Thank you, thanks for coming all. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? புதுசாக என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. நான் வந்து விழுப்புரம். எங்கள் ஊரில் வந்து காலையிலேருந்தே நல்லா மழை பெஞ்சிட்ருக்குது. பூ வைக்கவில்லையா? இந்தாங்க. பூ வைக்க மாட்டாங்க. ஏதாச்சும் ஃபங்க்ஷன் போகிறதா இருந்தால் மட்டும்தான் வைப்பேன். மற்ற நேரத்துலலாம் வைக்க மாட்டேன். முடி பூ முடியில் மாட்டி மாட்டி, பூ முடியில் மாட்டி மாட்டி முடி கொட்டிக்கும். அதனால வைக்கிறதில்ல. ஹாய் ஜஸ்வந்த், எப்படி இருக்கீங்க ஜஸ்வந்த்? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர், எந்த ஊர்லேருந்து லைவ் வரீங்க? ஹாய், வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சாப்பிட்டாச்சா? எங்கள் ஊரில் கனமழை. உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. மணி, என்ன சாப்பாடு மணி? சென்னையில் மழையா? எங்கள் மாமா வேலைக்கு போயிருக்காங்க. நியூஸில் பார்த்தாங்க முரளி. சென்னையில் எல்லா ஏரியாலையுமே மழை தான் போல இருக்குது. மோஸ்ட்லி எல்லா ஏரியாலுமே, எல்லா ஏரியாவுமே சொன்னாங்க சென்னையில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம். Thank you, thanks for coming. எல்லாம் சாப்பிட்டீங்களா? எல்லாம் சேஃபாக இருங்க, மழையில் நனையாதீங்க, பார்த்து பத்திரமா இருங்க. From Karnataka, nice to meet you. Thank you. புதுசாக என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் போட்டுருங்க. நான் இன்னும் சாப்பிட்லங்க முரளி. என்னன்னு தெரிலங்க, மழை பெஞ்சாலே சாப்பிட்றதுக்கே தோண மாட்டுது. இல்லை ஜெயராமன், நான் இன்னும் சாப்பிடல. வீட்டில் தானே இருக்கிறோம். நம்மளுக்கெல்லாம் வந்துட்டு இந்த டைமிங் கீப் அப் பண்ணுறது கிடையாது. எப்போ வேணாலும் சாப்பிட்ற மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப்க்கு அதெல்லாம். இப்போ ஆஃபீஸ் போகிறவங்கன்னா 8 to 9 அந்த ரேஞ்சில் சாப்பிடுவாங்க. அப்புறம் மதியம் 1 to 2 சாப்பிட்ருவாங்க நார்மலாக. நைட்டு வந்து கரெக்டாக. நம்மளுக்குலாம் அப்படி கிடையாது. 11 ஆகும் மார்னிங் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் மதியம் 3 4 கூட ஆகிடும். ஒரு சில நேரத்தில் சாப்பிடாம கூட விட்டுருவோம்.
அக்கா ஹாய் அக்கா, என் பேர் பவானி. ஹாய் பவானி, எப்படி இருக்கீங்க பவானி? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் நீங்கள்? Good afternoon driver Gautham. சாப்பிட்லங்க, சமையல்லாம் செஞ்சுட்டேங்க. மதிய வணக்கம். வாங்க மேன்ராஜ். உங்கள் வீட்டில் என்ன சமையல்? முள்ளங்கி குழம்பு. நான் இன்னும் சாப்பிட்லங்க, லேட்டாகும். எல்லாருக்கும் வணக்கம். Thank you, thanks for coming. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? எங்கள் ஏரியாவில் மழை, உங்கள் ஏரியாவில் மழையான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த இயரில் வந்துட்டு மறக்க முடியாத சம்பவம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இயரில் வந்துட்டு இந்த விஷயம் என்னால் மறக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பவானி செங்கல்பட்டா நீங்கள்? நான் விழுப்புரங்க. நல்ல பிள்ளை, நன்றி. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? ஓகேங்க முரளி, thank you, thanks for coming. போய் சாப்பிடுங்க, டேக் கேர், பார்த்து பத்திரமா இருங்க. டைம் இருந்தால் லைவுக்கு வாங்க. Thank you. Hi Anand, வணக்கம். எங்கேருந்து லைவ் வரீங்க ஆனந்த்? கார்த்திக் சொல்லுங்க கார்த்திக். புஷ்பராஜ், நானும் விழுப்புரம் தான். சக்தி சா விழுப்புரத்தில் எந்த ஊருங்க புஷ்பராஜ்? ஹாய் முத்துராம், வணக்கம். என் நேம் வைதேகி. ஹாய் மிருதுளா. மிருதுளா வணக்கம். மிருதுளா, நான் சேலம். நான் ரொம்ப நலமாக இருக்காங்க, வெரி ஃபைன். சித்தேனியா? சித்தேரியா? சித்தேனியா? ராமு நல்லா இருக்கா? ராமு சாப்பிட்டீங்களா எல்லாரும்? எல்லாரும் எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க? அப்படியே ஆளுக்கு ஆளுக்கு ஒரு லைக் போட்டுட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சித்தனி, சித்தனி, சித்தனி எந்த சைடுங்க அது? கேள்விப்பட்டிருக்கேன். எந்த சைடுன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஊர் பேர் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. மழை டைமு, மழை வேறு 2 நாளைக்கு இருக்கும். எப்பயுமே வருஷம் வருஷம் தீபனாலே மழை கன்ஃபார்ம் வரும். அது சொல்ல முடியும். நான் தர்மபுரி அக்கா. ஓகே மிருதுளா, தர்மபுரியில் எப்படி இருக்கு கிளைமேட்? திண்டிவனம் தாண்டிய சித்தனை தெரியும், கேள்விப்பட்டிருக்கேன். அந்த ஊர் எங்கே இருக்குன்னு தெரியாது. அப்படிங்களா? திருக்கனூர், வழுதாவூர் அந்த சைடா, இல்லை மயிலம், பேரணி அந்த சைடா? Thank you 12th like. புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே எனக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ரெகுலராக என்னோடய லைவுக்கு வாங்க. வணக்கம். நான் விழுப்புரங்க. ஹாய். லைட்டாக மழைலாம் இல்லைங்க, இங்கே நிறைய மழை காலையிலேருந்தே. காலையிலேருந்து லைட்டாக இருந்துச்சு. ஒரு 11 மணிக்கு மேலே மழை அதிகமாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைட்டாக மழை. ஓகே விக்கி. ஹாய் முத்ராம், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லை மிருது, சாப்பிட்ணும். என்ன பண்ணுறீங்க முத்துராம்? ஒர்க்கிங்கா இல்லை பிஸ்னஸா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? வணக்கம் சிஎஸ்சி எடிட்ஸ். வணக்கம். சிரிப்பு மிக்சிங்கா? என்னங்க இது சிரிப்பு மிக்சிங்? புதுசாக இருக்குது நீங்கள் சொல்கிறது. Thank you 13th like. ஓகேங்க, என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் விழுப்புரங்க. ஹாய் ஸ்ரீதர் அபிஷியல், வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். Thanks for coming. என்னோடய லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? சிரிப்பு முக்கியம், அது என்கிட்ட நிறையவே இருக்கு. Okay okay. வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? ஹாய் மணி, வணக்கம் மணி.
சுரேஷ் தங்கவேலு சொல்லுங்க. எல்லாருக்கும் வணக்கம். Thank you, thanks for coming all. எல்லாம் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சிவகாசி ஆல்வேஸ் ஃபைன்க்கா. Thank you Mridula, நன்றி. சிவகாசி எனக்கு ஒரு டவுட்டுங்க. சிவகாசியில் வந்துட்டு இந்த பட்டாசு சீசன் டைம் தான் வந்துட்டு நிறைய ஒர்க் இருக்குமா, இல்லை அதுக்கு அப்புறம்லாம் பட்டாசு வேலை இல்லைல்ல, அப்போ என்ன பண்ணுவீங்க? தெரியாமல் தான் கேட்குறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. Thank you 14th like. இல்லை வருஷம் ஃபுல்லாக பட்டாசு ஃபேக்ட்ரியில் ஒர்க் இருக்குமா? ஹாய் எவ்ரி ஒன், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இந்த இயரில் வந்து மறக்க முடியாத சம்பவங்கள் ஏதாச்சும் இருந்தால் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம், சொல்லுங்கள். அப்படியே புதுசாக என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக் போடுங்க. Thank you 15th like, நன்றி. மெசேஜ் டைப் பண்ணுறீங்களோ? எனக்கு தான் வரலையோ? எனக்கு எந்த மெசேஜுமே வரவே இல்லை. கடைசியாக சுரேஷ் தங்கவேல் அவங்க போட்டிருக்காங்க மெசேஜ், அவ்வளோதான். Thank you 17th like Mridula. Thank you 8 like வருது, கமெண்ட் மட்டும் வர மாட்டேங்குது. மணி லைவ்ல இருக்கியா மணி? எல்லாருக்கும் வணக்கம். Thank you, thanks for coming all. Thank you 19th like. எல்லாம் சாப்பிட்டீங்களா? விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் மழை, காலையிலேருந்தே மழை பெஞ்சிட்ருக்கு. நல்ல மழை காலையிலேருந்தே. உங்கள் ஊர்லலாம் மழை இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you 20 like, நன்றி.
Thank you. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது என்னோட சேனலை பார்த்தீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. Thank you. 22 like. ஏன் யாரும் மெசேஜ் பண்ண மாட்டேறீங்க? ஒருவேளை எனக்கு தான் மெசேஜ் வரலையோ? ஹாய், வணக்கம். லைக் வருது, ஆனால் மெசேஜ் வர மாட்டுது. இந்த மாதிரி தான் ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சு. லைக் பண்ணுறது வருது, ஆனால் மெசேஜ் பண்ணுறது வர மாட்டேங்குது. அதே மாதிரி இப்பயும் வந்துருக்குது. என்ன பிரச்சனைனே தெரியலையே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? செட்டிங்ஸ் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. அப்போ என்ன பிரச்சனையாக இருக்கும்? என்ன ப்ராப்ளம்னு தெரியலைங்களே. Thank you. 22 like. Refresh பண்ணி பார்க்குறேன். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Thank you, thanks for coming. Refresh பண்ணியாச்சு. என்னடா இது, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது. ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. நீங்கள் பண்ணுற இது எனக்கு வர மாட்டேங்குது.
என்னை மன்னிச்சிடுங்க. என்னன்னு தெரில. நீங்கள் மெசேஜ் பண்ணுறது எனக்கு வரல. என்ன ரீசன்னு எனக்கு தெரியல. செட்டிங்ஸ்லாம் கரெக்டாக தான் இருக்குது. பிறகு ஏன் வரவில்லை என்று எனக்கு தெரியவில்லை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? புதுசாக யாராவது என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. Thanks for coming. லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. ஏன் இந்த லைவே இப்படி மக்கர் பண்ணுதுன்னு தெரியலையே. Thank you. 23 like, 23rd like. Thank you. 24th like. பேசாம லைவ் எண்ட் பண்ணிக்கலாமா? Thank you. 25th like. Like வருது, என்னவா இருக்கும்? ஹாய், welcome எல்லாருக்கும் welcome. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? எல்லாரும் சேஃபாக இருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. மழை வருது எங்கள் ஏரியாலாம், நல்ல மழை காலையில இருந்து. அதே மாதிரி எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? Sorry boss. என்னவா இருக்கும்? Thank you. 26th like. Hi, எல்லாருக்கும் வணக்கம். Thank you, thanks for coming all. லைவுக்கு வந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நீங்கள் பேசுறது எனக்கு, நீங்கள் டைப் பண்ணுறது எனக்கு தெரியலங்க. சாரிங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. பேசாமல் நான் லைவ் எண்ட் பண்ணிக்கிறேன். Thank you. 27th like. எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. நாளைக்கு இதே டைமுக்கு எல்லோரும் லைவுக்கு வந்துடுங்க. இதே மாதிரி இருந்தால் நான் எப்படி லைவ் கண்டினியூ பண்ணுறது? அதனால் லைவை எண்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லோரும் சேஃபாக பார்த்து பத்திரமா. Take care. Tata, bye bye.